Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு Lunchbox recipe பார்க்க போகிறோங்க. அது ரொம்ப ஹெல்த்தியானது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா nellikai satham. இதுக்கு ஒரு நாலு நெல்லிக்காய் நான் எடுத்திருக்கேன், பெரிய நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயில் ரொம்ப மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்து அனுப்பலாம். இது வந்து நாலு நெல்லிக்காய், பெரிய வெங்காயம் நீள் வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு பச்சை மிளகாய், ஒரு கார மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். இது நல்லா நல்லெண்ணெயில் செய்யும் பொழுது இன்னும் ரொம்பவே நம்ம உடம்புக்கும் நல்லது, ரொம்ப வாசனையாக சுவையாக இருக்குங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றி இதை வதக்கிட்டேன். வதக்கிட்டு இப்போ சாதம் வடித்து வச்சுருக்கேன், கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க. இது கிளறி லஞ்ச் பாக்ஸில் போட்டு நீங்கள் சைட் டிஷ் ஏதோ ஒன்று வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க.
இது சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. குழந்தைங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு இந்த நெல்லிக்காயோட சத்தும் ரொம்பவே கிடைக்கும்.
nellikai satham ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் போகும்போது கொடுத்து அனுப்புங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியலுங்க. இது கோவக்காய் பொரியலும் உடம்புக்கு ரொம்பவே ஸ்கின்னுக்கெல்லாம் நல்லது. இதே போலவே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.